1974 நம்ம கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுக்குறோம். அதற்கு பதிலாக இந்தியா ஃபுல்லாக ஒரு சாவரனிட்டி ரைட்ஸ் ஹோல்ட் பண்ண ஒரு பகுதியாக கடலில் நமக்கு கிடைத்த இடம்தான் வாட்ச் பேங்க். இந்த வாட்ச் பேங்க்ல இப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா? இந்த வாட்ச் பேங்க்ல வரப்போகிற விஷயத்தினால என்னென்ன ஆபத்துகள் வரப்போகுது அப்படிங்கிறது யாருக்காவது தெரியுமா? Union Ministry of Petroleum and Natural Gas, அதுக்குள்ள வர்ற ஹெல்ப் அப்படிங்கிற அந்த ஒரு hydrocarbon exploration licensing and policing அந்த ஒரு அமைப்பு கடந்த ஆண்டு 2024 ஜனவரி மாதம் ஹைட்ரோ கார்பன் எக்ஸ்ப்ளோரேஷன் ப்ராஜெக்ட்கான பிட் இன்விடேஷனை வந்து போட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் 9 கம்பெனிகள் வந்து இந்த பிட் டெண்டர் பார்ட்டிசிபேஷன் பண்ணினாங்க. இது என்ன மாதிரியான பிட் அப்படின்னா, தமிழ்நாட்டில் 4 இடங்களில் கடலுக்குள்ள ஹைட்ரோ கார்பன் எக்ஸ்ப்ளோரேஷன் பிளாக்ஸ் உருவாக்குறதுக்கான ப்ராஜெக்ட் தான் இது. அதில் ஒரு பிளாக் சென்னையிலையும் 3 பிளாக் வந்து கன்னியாகுமரி கடல் பகுதியிலையும் வரப்போகிறதாகத்தான் திட்டம். இந்த 3 பிளாக்ஸுமே வந்து 27,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவில் கடல்ல இருந்து எடுக்க போகிறாங்க. அதுக்குள்ளே இருக்கிற ஒரு பகுதி தான் வாட்ச் பேங்க். இந்த வாட்ச் பேங்க் மட்டுமே 10,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட பகுதி தான் இந்த இடம். இந்த வாட்ச் பேங்க் ஏரியாவுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, 400க்கும் மேற்பட்ட மீன் வகைகள் இந்த ஏரியாவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 60க்கும் மேற்பட்ட அரிய வகை கடல்வாழ் உயிரினங்கள் கூட இருக்குது. It's a very calm sea and low intensity current உள்ள பகுதி, பவளப்பாறைகள் நிறைந்த பகுதி. 65 million tons fishes per year நம்மளோட கேட்ச்மெண்ட்டாக அந்த இடத்துலேருந்து வருது. இவ்வளவு ரிச்சான ஒரு இடம்தான் கன்னியாகுமரி கோஸ்ட்லேருந்து 50 மைல்ஸ் உள்ளே இருக்கிற வாட்ச் பேங்க். ஒரு நேச்சுரலி ரிசோர்ஸ் ரிச்சான ஒரு பிளேஸான வாட்ச் பேங்க்கில் ஹைட்ரோ கார்பன் எக்ஸ்ப்ளோரேஷன் ப்ராஜெக்ட் வரும் பொழுது எந்த மாதிரியான சூழலியல் பாதிப்புகள் இந்த கடலில் ஏற்படும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். கடலுடைய சூழலியல் மாறுபடும். அதனால இந்த மாதிரியான ஃபிஷிங் ஸ்பீஷீஸ் எல்லாமே வந்து எக்ஸ்டிங்க்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இப்போ ஏன் நம்ம இந்த ப்ராஜெக்ட் அப்போஸ் பண்ணுறோம் அப்படின்னா, என்வாயன்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட்னு சொல்லக்கூடிய EIA இருக்கட்டும், மரைன் லைஃப் இம்பாக்ட் அசஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், என்ன மாதிரியான பொல்யூட்டன்ஸ் இதில் வந்து கடலில் கலக்க போகுது, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ண போகிறாங்க, பப்ளிக் ஹியரிங் எதுவுமே பண்ணாமல் இவங்க வந்து இந்த பிட்டை வந்து ONGCக்கு அவாய்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான டீப் சி மைனிங் ப்ராஜெக்ட்ஸில் நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட்ஸோட இம்பாக்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவில் 2010 ஏப்ரலில் நடந்த ஒரு பெரிய டிசாஸ்டர். இந்த ஆக்சிடென்ட்ல கிட்டத்தட்ட 17க்கும் மேற்பட்டவர்களுடைய உயிர் பலியானாங்க. அதே டைமில் ஆயில் ஸ்பில்லேஜ் வந்து per day 60,000 barrels per day வந்து கிட்டத்தட்ட 87 நாட்கள் ஆயில் வந்து அதுலேருந்து ரிக்லேருந்து வெளியாக இருக்குது. மொத்தம் அதோடைய கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 210 million US gallons of oil வந்து 87 நாட்கள் கடலில் கலந்துருக்கிறாங்க. அமெரிக்கா மாதிரி ஒரு வளர்ந்த நாட்டில் கூட பொல்யூட்டன்ஸையும் ஆயிலையும் எப்படி எடுக்கிறது கடல்ல இருந்து தெரியாமல் நார்மலான மாபிங் டெக்னிக்கில் தான் வந்து பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்படி வளர்ந்த நாடாகிய அமெரிக்கா போன்ற நாடுகளில் கூட அதை ஹேண்டில் பண்ண முடியாமல் இருக்கிற இடத்துல இந்தியா மாதிரி நாட்டில் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட், அதுவும் ஒரு நேச்சுரலி ரிச்சான வாட்ச் பேங்க் மாதிரி ஏரியாவில் கொண்டு வர்றது நம்மளுடைய கோஸ்டல் ஏரியாவுக்கும் கோஸ்டலுடைய மக்கள் லைவ்லிஹுட்டுக்கும் எவ்வளோ பெரிய த்ரெட்டாக இருக்க போகுது என்னவோ தெரியல. இந்த அரசியல்வாதிகளுக்கும் அவங்களுடைய கார்னி கேபிட்டலிஸ்டான இன்வெஸ்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து டார்கெட் வந்து கன்னியாகுமரி மாவட்டமாக இருக்குது. இருக்கிற மலைகளுக்கும் அச்சுறுத்தலாக இருக்குது, மண் வளத்துக்கும் அச்சுறுத்தலாக இருக்குது, அதே நேரத்தில் கடல் வளத்துக்கும் அச்சுறுத்தலாக தான் இருக்குது. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா கன்னியாகுமரி மாவட்டம் இந்திய வரைபடத்தில் இருக்குமா இல்லையாங்கிறதே தெரியல. இந்த மாதிரியான சூழ்நிலையில நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தின் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் குரல் கொடுக்காத அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் நமக்கு தேவையா? யோசிக்க வேண்டிய நேரம் இது.